ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய குருப்பெயர்ச்சியினுடைய சிறப்பு பற்றியும் அதனுடைய பன்னெண்டு ராசிக்கு ஒரு அதிபதியா பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றியும் நற்பலனும் தீய பலன் பற்றி நேயர் பெருமக்களுக்கு தொகுத்து வழங்க உள்ளேன். குருப்பெயர்ச்சி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார் குரு பகவான். குரு பகவான் மட்டுமல்ல, நம்ம எல்லாம் வழி நடத்தக்கூடியவர், நமக்கு வளமையும் செழிப்பையும் கொடுக்கக்கூடியவர், வாழ்வு ஆதாரத்துக்கு அடிப்படையான நவக்கிரக கோள்கள்ல அவர்தான், அந்த சுப கோள்களை அவர்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் என்ற தட்சிணாமூர்த்தி சிவரூபத்தில் உள்ளவர். அவருடைய குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பயிற்சி ஆகிறார். அப்போ ஒரு வருடம் இருந்து அவரவருடைய ராசிக்கு தசாபுத்திக்கு ஜனன ஜாதகத்துக்கு உட்பட்டு நற்பலன் தீய பலனை நாம் பதிவு செய்வோம். உலகெங்கும் பரவி புகழ் பெறும் ஜோதிட நேரம் யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் சுவாமியினுடைய ஆசீர்வாதமும் வணக்கமும் பணிவோடு இந்த நாயன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து நாம் காண இருப்பது கடகராசி. கடகராசி முடிந்து போனதை புதைத்து விட்டு, முடியும் என்ற எண்ணத்தை விதைத்து விட்டு, பழையதை அனுபவமாக்கி புதியதை அனுகூலமாக்கி புதியதை அனுகூலமாக்கி அன்பும் பாசமும் நேசமும் கற்பனை திறனும் கற்பனை திறனும் கொண்ட வெற்றி வீரராக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் நீங்க தாங்க. கடகராசி நேயர்கள் நீங்க தான். அப்போ உங்களுக்கு இந்த கடகராசி எப்படி இருக்கும்? அப்பா லாபம், பாக்கியம், வரவு, வீண் செலவு குறைத்தல், குடும்பத்தில் சிக்கல், அதனால் விக்கல் கூட அஷ்டமத்து சனீஸ்வரர் தங்கள் ராசிக்கு மூணாம் இடம், தங்கள் ராசிக்கு மூணாம் இடம் இருந்து கண்டிப்பா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வந்திருக்கிறார். மிதுனத்துக்கு பன்னெண்டு, உங்களுக்கு பதினொன்னு. அப்பா மிகப்பெரிய ஒரு யோக பலனை கொடுக்காவிட்டாலும் தீயதை குறைத்துக் கொள்ளக்கூடியவர். மிகப்பெரிய யோக பலனை குறைத்தாலும் தீயதை குறைத்துக் கொள்ளக்கூடிய ரேசர் கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு ஆறுதலான பயிற்சி. ஏக தசம் தனில் எக்கோலும் நன்றே என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அதனால் ஏகதசம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல இருப்பதனால் அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் மூணு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு சொந்தக்காரர் தான். அப்ப பிரச்சனையே இருக்காது. அப்ப என்ன பண்ற, மூணு நட்சத்திர அதிபதி கடகத்திற்கு அருமருந்து, அஷ்டமத்து சனி நீக்க வல்ல தனி மருந்து, அஷ்டமத்து சனி நீக்க வல்ல தனி மருந்து. கடந்த கால வாழ்க்கை வாழ்க்கை அல்ல, எல்லாவற்றையும் இழந்து முடிவின் எல்லைக்கு வந்து தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு வக வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி இல்லையா, அதனால ஒரு வரப்பிரசாதமாக அமையும். அப்ப எப்படிப்பட்ட தொழில் இருக்குது? குறிப்பா வெளிநாடு போகலாம், நாட்டு மருந்து கடை வைக்கலாம், ஜல சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், மீன் சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, அரிசி சம்பந்தப்பட்டது, தானியங்கள் சம்பந்தப்பட்டது, ஜவுளி சம்பந்தப்பட்டவை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட டியூ டு அப்ராடு கண்ட்ரி, கற்பனை சம்பந்தப்பட்டவை, எவ்வளவு அரசியல், அரசியல், தாயினுடைய அன்பு, தாயினுடைய பரிசுத்தம், தாயினுடைய பாசங்கள் எவ்வளவு இருக்கு பாருங்க கடகத்துக்கு. எல்லாமே சிறப்பாக, அதாவது இதுவரையும் பட்ட கஷ்டங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக ஐம்பது பர்சன்டா குறைச்சு கொடுத்துரும். இந்த அஷ்டமத்து சனியுடைய தாக்கம், இந்த அஷ்டமத்தை வம்பு, வழக்கு, விபத்து, அசிங்கம், கேவலம், வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் இழக்க வச்சிருச்சு. குறிப்பா அரசியல்ல அசிங்கம் அல்ல, குறிப்பா தொழில்ல அசிங்கம் அல்ல, குறிப்பா கணவன் மனைவி உறவுல அசிங்கம் அல்ல. ஆனா உங்களுடைய நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கடகராசி நேயர்களுக்கு நண்பர்கள்னாலதான் வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் இழக்க வச்சது. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இது அத்தனைக்கும் முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய நேரம் இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி தான். இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய சுப பலனை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா வகையிலையும் குறைக்கும், கம்ப்ளீட்டா நீக்காது, கண்டிப்பா குறைக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல, கண்டிப்பா குறைக்கும். அப்ப கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா உங்க தொழிலுக்கு சம்பந்தப்பட்ட நான் சொ மேற்கொண்டு சொன்ன தானியங்கள், ஜவுளிகள், அரசியல் சாசனங்கள், கற்பனை வளம், எழுத்துத்துறை எழுத்துத்துறை, வெள்ளை வெள்ளை சம்பந்தப்பட்ட சங்கு, அரிசி, நாட்டு மருந்து கடை, ஜவுளி எவ்வளவு இருக்குது, பொறியியல். ஏன்னா கடகராசிக்கு செவ்வாய் தான் யோகாதிபதி. அப்போ உங்களுக்கு ரியல் எஸ்டேட்லாம் நீங்க பண்ணலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுங்க, கொஞ்சம் சுருக்கமா பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜல சம்பந்தப்பட்டது ஹோட்டல், கேட்ரிங் அழகா வைக்கலாம். இதெல்லாம் நீங்க அப்படியே உங்க பேர்ல எதுவும் செய்யாதீங்க. இப்போதைக்கு உங்க பேர்ல செய்யாம அப்படியே நைஸா கொஞ்சம் சப்போர்ட்லயே வாங்க, சப்போர்ட்லயே வந்துருங்க. அடுத்து வரக்கூடியது வக்ரம்.
அடுத்து வரக்கூடிய வக்கரம் அப்போ அக்டோபர்ல இருந்து பதினஞ்சு பத்துல இருந்து இருபத்தி நாலுல இருந்து வரக்கூடிய பிப்ரவரி வரையும் உங்களுக்கு வக்கரம். அப்ப கடகராசிக்கு அதிபதி கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அப்ப வக்கரத்துக்கு அதிபதி வக்கரா வரக்கூடிய குரு எப்படி இருக்காரு? குரு வந்து வக்கரம் அடைகிறார். அப்ப குருவுக்கும் சந்திரனுக்கும் நட்பு கிரகம். அப்ப கடகராசினருக்கு வக்கரகதியில் குரு வக்கரமாகும் பொழுது எச்சரிக்கையாக, அதுலேயும் எச்சரிக்கை வேண்டும், அதுலேயும் எச்சரிக்கை இருக்க வேண்டும். அப்ப எப்படிப்பட்ட எச்சரிக்கையா இருக்கணும்? நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையா இருக்க வேண்டும், கணவன் மனைவி எச்சரிக்கையா இருக்க வேண்டும், தொழில்ல கண்டிப்பா மிக எச்சரிக்கையா இருக்கணும். தொழில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். யாரையும் நம்பிடாதீங்க. ஃபைனான்ஸ்ல எச்சரிக்கையா இருங்க, குடுக்கல் வாங்கல எச்சரிக்கையா இருங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அப்படியே வக்கரகாலம் முடிஞ்சு வரும்போது நல்ல முறையில வந்துடும். அதுதான் உங்க பன்னெண்டு. இப்ப அடுத்து வரும்போது பன்னெண்டு மாதத்துக்கும் இந்த கடகராசிக்கு எப்படி இருக்கும்? வெளிநாடு உத்தியோக மாற்றம் பாத்தீங்களா? கடகராசிக்கு வெளிநாடு உத்தியோக மாற்றம், திருமணம், குழந்தை பாக்கியம் குறைவு இருக்காது. ஜீவனமும் தனம் தானியம் கீர்த்தியும் நிறைந்த ஜீவனமும் தனம் தானிய கீர்த்தியும் நிறைய வரும். கஷ்டங்கள் குறையும், பாசங்கள் நிறையும், விரயங்கள் குறையும், சுப பலன் அதிகமாக கூடும். இதுதான் கடகராசிக்கு. ஆகஸ்ட் கேலி கிண்டல் அவமானம் செய்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் உங்ககிட்ட வரக்கூடிய நேரம். செப்டம்பர் ஆடை ஆபரணங்கள், தங்கம், வெள்ளி, முத்து, பவளம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் வரக்கூடிய நேரம். அடுத்து அக்டோபர் நெடுந்தூர பயணம், அயல்நாட்டு பயணம். வக்கரம் வந்துருச்சுல, இங்க இருக்கிற வெளியே போயிருங்க. வெளியே போகணும் இன்னும் உங்களுக்கு சுப பலனை கொடுக்கும். வெளியே போகும்போது இன்னும் நல்ல சுப பலனை கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா வக்கரகதியில வெளியே போகும்போது கடகராசினருக்கு அஷ்டம சனியுடைய தாக்கமும் குறையும், அஷ்டம சனியுடைய தாக்கமும் குறைந்து வரும். அடுத்த நவம்பர் அநேக சோதனைகளை கணக்கு சோதனைகளை கடந்து சாதனைகளை படைக்க இருக்கின்றீர்கள். பார்த்தீங்களா? சோதனைகளை கடந்து சாதனைகளை படைக்க இருக்கின்ற நவம்பர்ல. டிசம்பர் ஆறுக்கு ஆறு கடன்கள் வரும். ஆனா கடன் வர்றதும் தெரியாது, நீங்க கட்டுறதும் தெரியாது, வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. அதனால கண்டிப்பா டிசம்பரும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது நல்ல பலனை மட்டும் நீங்க நினைச்சுக்கிற கூடாது. அதே நேரத்துல காலநிலை டிசம்பர்னாலே உங்களுக்கு தெரியும், மழை காலம், இந்திரன் வர்ண பகவான் வாட்டி வதைப்பார். அப்ப பயணங்களை எச்சரிக்கையாக வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்களை எச்சரிக்கையாக வைத்துக் கொண்டால் அது மிக சிறப்பாக அமையும். ஜனவரி அப்படியே நீங்க தள்ளி கொண்டு வந்த தொழில், அப்படியே நீங்க தள்ளி வந்த தொழில் அப்படியே கூடுதலா வரும். பிப்ரவரி வக்கரம் முடிஞ்சிருச்சு, அப்பா காலை தூக்கி விட்டு நம்ம எது வேணாலும் செய்யலாம்.
இனிமேல் நமக்கு மார்ச்ல ஜனவரி பிப்ரவரிக்கு நாளுக்கு நல்லதை கொடுக்கும். மாசி சிவராத்திரி, அடுத்து மார்ச் மாசம் மார்ச் மாசம் மார்ச் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வருது, குலதெய்வ வழிபாடு வருது, பிரம்மோற்சவம் வருது, எல்லாம் பார்த்துக்கலாம். சனியும் சந்திரனும் சேரும் காலம். நான் ஏற்கனவே கடகராசிக்காரர்களுக்கு சனியும் சந்திரனும் காலங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்தது ஏப்ரல் வருஷப்பிறப்பு, ஆங்கில வருஷப்பிறப்பு, தமிழ் வருஷப்பிறப்பு சுபிட்சத்தை கொடுக்கும், சுபிட்சத்தை கொடுக்கும், அதுல மாற்று கருத்து அல்ல. தமிழ் புத்தாண்டு பிரார்த்தனை அஷ்டமத்தை தனி தாக்க குறையும். சொல்லுமா, தமிழ் புத்தாண்டில் அஷ்டமத்து சனியினுடைய தாக்கங்கள் குறையும். அப்பா நிம்மதியான வாழ்க்கை இனி வரும் காலம் நமக்கு புத்துயிர் பெறும். அப்ப தமிழ் புத்தாண்டு ஏற்கனவே குரோதி ஆண்டு இல்லை, அது விரோதி ஆண்டுன்னு நான் சுவாமி அடிக்கடி சொல்லுவேன். இன்னும் அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு போராட்டம் வரப்போகுது எல்லா வகையிலையும். ஆனா கடகராசியர்களுக்கு ஒரு புத்துயிர் பெறக்கூடிய நேரம். ஆக கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, வாராகியம்மன் டென்ட் வாராகியம்மன் வழிபாடு, கற்கடேஸ்வரர் கும்பகோணம் பக்கத்துல திருவிசநல்லூர் கற்கடேஸ்வரர் வழிபாடு, அதுக்கு அடுத்தது சென்னையில் உள்ள கபாலீஸ்வரர் புதனுக்குரிய ஸ்தலம் கபாலீஸ்வரர் வழிபாடு, அன்னை உமையவள் கற்பகவல்லி கற்பகம்பாள் வழிபாடு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்தல்ல. உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் கடகராசி நேயர்களுக்கு நாற்பது பர்சன்ட் நிச்சயமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியாக மாறும் என்பது திண்ணம்.